இதே மாதிரிதான் சொன்னாங்க. ராகுல் காந்தி சொன்னார், ஓட் சோரி ஓட் சோரி, வாக்கு திருடன்னாங்க. பீகார்ல அறுபத்தஞ்சு வாக்கு, அவங்க அறுபத்தஞ்சு லட்சம் வாக்கு இல்லையே அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இது எவ்வளவு தெரியுமா? எழுபத்தஞ்சு லட்சம் வாக்குகள் இன்னைக்கு இல்லாம போயிருக்கு. எழுபத்தஞ்சு லட்சம் இன்னும் பதினோராம் தேதி முடியும் போது அது ஒரு கோடி வாக்குகளா இருக்கும். அந்த ஒரு கோடி வாக்கு யார் வாக்கு தெரியுமா? திமுக காரங்க வாக்கு. ரெண்டாயிரத்தி ஆறுல செத்து போனவங்க இன்னும் உயிரோட இருக்காங்க. திமுக சார்பில் இன்னும் உயிரோட இருக்காங்க. எங்க இருக்காங்கன்னா வாக்கு சீட்டுல இருக்காங்க. அதுதான் சார், எஸ்ஐஆர். அந்த சாரை நீக்கும் அப்படின்னா இல்ல இல்ல நாங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போவோம் அப்படின்னா. உச்ச நீதிமன்றம் போன உடனே அவங்க சொன்னாங்க, ஒழுங்கா வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிவிட்டாங்க. தலைகுனிவோடு வந்திருக்கிறாங்க இன்னைக்கு திமுக. அதுக்கு மட்டுமா உச்ச நீதிமன்றம் போறாங்க? திருப்பரங்குன்றத்துல திருப்பரங்குன்றத்துல கார்த்திகை தீபம் ஏத்தணும். ரொம்ப நாளா அந்த வழக்கு இருக்கு. அந்த வழக்கை விசாரிச்ச நீதிபதி என்ன பண்ணாங்கன்னா, இது உண்மையிலேயே நியாயமான விஷயம், அந்த தீபத்தூண்ல கார்த்திகை மாசம் நீங்கள் தீபம் ஏற்றலாம்னு ஒரு ஆர்டர் போட்டார். உடனே நம்முடைய முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் என்ன தெரியுமா, உடனே கலெக்டர் ஒரு உத்தரவு போட்டு நூத்தி நாற்பத்தி நாலு உத்தரவு அமல்படுத்துங்க அப்படின்னாங்க. ஒரு நீதிமன்றம், ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பை வழங்கிய பிறகு நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு போடுகிறார்னு சொன்னால் அந்த கலெக்டருக்கு எவ்வளவு மன அழுத்தம் இருக்கும், எவ்வளவு திமிர் இருக்கும், யாருடைய பின்னணியில் அவர் இப்படி இருக்கிறார், ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் அந்த கலெக்டருடைய நிலைமை என்ன?